கோவை ராமநாதபுரம் பகுதியில் உள்ள சில்க் வில்லேஜ் கைத்தறி ஆராய்ச்சி மையத்தில் ஈரோடு வெள்ளாளர் கலை அறிவியல் மற்றும் காஸ்டியூம் டிசைனிங் துறை மாணவிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஒரு நாள் பயிற்சி வகுப்புகளில் ஈடுபட்டனர். கோவை ராமநாதபுரம் பகுதியில் உள்ள சில்க் வில்லேஜ் கைத்தறி ஆராய்ச்சி மையத்தில் ஈரோடு வெள்ளலார் கலை அறிவியல் கல்லூரி காஸ்டியூம் டிசைனிங் துறை மாணவிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இங்கு நடைபெற்ற பயிற்சி பட்டறை வகுப்பில் பங்கேற்றனர். இந்த ஒருநாள் பயிற்சி முகாமில் கைத்தறி, எலக்ட்ரானிக் ஜக்கார்டு டிசைனிங், இயற்கை முறையில் துணிகளுக்கான சாயம் ஈட்டுதல் போன்ற வகுப்புகள் கைதேர்ந்த வல்லுநர்களால் பயிற்றுவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சில்க் வில்லேஜ் நிறுவனர் கைத்தறி முருகேசன், பழனிவேல், மத்திய ஜவுளித்துறை ஓய்வு பெற்ற இயற்கை சாயத்துறை விஞ்ஞானி மகாலிங்கம், பேராசிரியர்கள் ஜோதிமணி, கலையரசி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இப்பயிற்சி முகாமில் பங்கேற்ற மாணவிகள் ஆன்லைன் கைத்தறி மற்றும் டிசைனிங் துறையில் உள்ள புதிய நவீன யுக்திகளை தெரிந்து கொண்டனர். மேலும் இயற்கையான முறையில் சாயமிடும் தொழில்நுட்பத்தை மர விதைகள், பழரசங்கள், பூக்களிலிருந்து வண்ணங்களை எடுத்து எவ்வாறு சாயம் தயாரிக்க வேண்டும் என்ற தொழில்நுட்பங்களை தெரிந்து கொண்டனர். பயிற்சி வகுப்பில் பங்கேற்ற மாணவிகள் ஜவுளித்துறையில் உள்ள நவீன மாற்றங்களை சில்க் வில்லேஜ் ஆராய்ச்சி மையத்தில் கண்டு தெரிந்து கொண்டு வியந்து பாராட்டினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
Good evening all. I am Amina. I'm from third BSc CDF from Vellalar College. இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக எங்களை எங்கேஜ்டாக வச்சுக்கிட்டாங்க சில்க் வில்லேஜ்லேருந்து. அது ரொம்ப எங்களுக்கு ஹாப்பியாகவும் இருந்தது. அதே மாதிரி நாங்கள் இது வரையுமே நாங்கள் வெறும் லெசன்ஸாலையும் மேம் சொன்னதை மட்டும்தான் நாங்கள் கேட்டிருக்கோம். இப்போ காலையிலேருந்து ஒவ்வொன்றும் நாங்கள் ப்ராக்டிக்கலாக பார்க்க பார்க்க எங்களுக்கு அது எப்படின்றது இப்போ தான் ரியலைஸே ஆகுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு வீவிங் பண்ண saree வந்து இவ்வளோ கஷ்டமாக இருக்குமா அப்படின்றது வந்து எங்களுக்கு இப்போ தான் தெரியுது. அதுவும் நாங்கள் பண்ணும் போது தான் அதோட கஷ்டம் எல்லாமே எங்களுக்கு இப்போ தான் தெரியுது. எப்படி பண்ணணும், அது எப்படி ஒர்க் ஆகுது எல்லாமே நாங்கள் இப்போ தான் ப்ராக்டிக்கலாக பார்த்துருக்கோம். ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. அது இல்லாமல் காலையிலேருந்து எங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் எங்கேஜ்டாக வச்சுக்கிட்டீங்க, எல்லாமே நல்லா கற்றுக் கொடுத்தீங்க எப்படி இருக்குன்னு. இன்கேஸ் நாங்கள் ஃப்யூச்சரில் ஏதாவது ஒர்க்கு இல்லை பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் டெக்ஸ்டைல் சம்மந்தமானாலும் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். அதே மாதிரி இதை ஒன் டே ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்த மகாலிங்கம் சாருக்கும் முருகேசன் சாருக்கும் ரொம்ப thanks. அதே மாதிரி எங்களுக்காக இதை ஆர்கனைஸ் பண்ண எங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃப்க்கும் ரொம்ப ரொம்ப thanks. Thanks.
So good evening everyone. I am S. Anusha from 1st BSc CDF. I am currently pursuing in Vellalar College for Women Autonomous. So first of all, இந்த opportunity கொடுத்த founder of Silk Village Murugesan சாருக்கு ரொம்ப thank you. And காலையிலேருந்து எங்கள் எல்லாருமே வந்து நிறைய கற்றுக்கிட்டோம். டிசைனிங், டையிங், வீவிங் நிறைய கற்றுக்கிட்டோம். என்னன்னே தெரியாமல் தறியிலலாம் போயிட்டு உட்காந்து புதுசாக எல்லாருமே நல்லா கற்றுக் கொடுத்தாங்க. ஹையர் அத்தாரிட்டிஸ் மட்டும் இல்லாமல் நிறைய கோஆர்டினேட்டர்ஸ் எல்லாருமே எங்களை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ரெஃப்ரெஷ்மெண்ட்லாம் கொடுத்து நல்லா வச்சுக்கிட்டாங்க. So it was just a new experience to us. So thank you all and thank you to our department staffs.